நவீன தாவரவியலின் தந்தை என அழைக்கப்படுபவர்? நுண்ணோக்கியை முதன் முதலில் பயன்படுத்தியவர்? மரபு பண்புகளை கடத்துதலில் முக்கிய பங்கு வகிப்பது? தமிழ்நாட்டில் ரப்பர் அதிக நிலப்பரப்பில் சாகுபடி செய்யப்படும் மாவட்டம்? கிராம்பு என்பது தாவரத்தின் எப்பகுதி? மனித உடலில் உள்ள விலா எலும்புகளின் எண்ணிக்கை? நீர் மற்றும் கனிமப் பொருட்களை இலைகளுக்கு கடத்துவது? கீழ்கண்டவற்றில் இலையிலிருந்து மருந்து தயாரிக்க பயன்படும் தாவரம்? எலுமிச்சை, ஆரஞ்சு, நெல்லி, கொய்யா போன்ற பழங்களில் உள்ள வைட்டமின்? ஒரு தேன் கூட்டில் இருக்கும் ராணி தேனீயின் எண்ணிக்கை? உடல் எடையை அதிகரிக்க விரும்புபவர்கள் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டியவை எவை?